அப்படின்னு அவர் விமர்சனம். அதையும் தாண்டி சொல்றாரு வந்து, ஒருவேளை அப்படி அதிமுகவுடன் தவெக கூட்டணி வைத்தால் தற்கொலைக்கு சமம் அப்படின்னு. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமியா அவர்கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரி டிடிவி தினகரன் அப்படிலாம் விமர்சனம் பண்றாரு அப்படின்னு. இந்த கட்சியில பொறுக்கி போட்டால் கூட ஆள் கிடையாதுங்க யாருமே வந்து. அதெல்லாம் ஒரு பதிலாக நான் சொல்ல விருப்பப்படல. நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் பாருங்க, விஜய் நம்ம கூட தான் வரப்போறாரு. இது ஒரு பக்கம். விஜயையும் விஜய் கட்சியையும் அப்படியே எடுத்து போய் டெல்லியில பிஜேபி கிட்ட அடமானம் வச்சுட்டு வந்துட்டாரு ஆதவ் அர்ஜுனா. அதுக்கு காரணம் என்னன்னா, அவரு லாட்டரி அதிபர் மார்டினுடைய மருமகன். தமிழ்நாட்டில் திமுக தோற்று அண்ணா திமுக கூட்டணியோ இல்லை தவெகவோ வந்தா, ஆட்சிக்கு வந்தா மறுபடியும் லாட்டரி கொண்டு வரதுக்காக இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் ஆதவ் அர்ஜுனா இவ்வளோ கோடி செலவு பண்றாரு, இவ்வளோ பரபரப்பா இது பண்றாரு. மறுபடியும் ஆட்சி வந்தால், லாட்டரி வந்தால் அதில் பல ஆயிரம் கோடி சம்பாதிக்கலாம், சும்மா ஒன்றும் கிடையாது. அவர் கண்டையை போட்டு திமிங்கலத்தை பிடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம். இந்த வீடியோ பேசுகிற சமயத்தில் வந்த செய்தி என்னன்னா, 27ஆம் தேதி மகாபலிபுரத்தில் இருக்கிற நட்சத்திர ஹோட்டலில் அந்த பாதிக்கப்பட்ட, கரூரில் பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களையும் விஜய் சந்திக்கிறாரு. அங்கே வந்து அவர் மீட் பண்ணி பல விஷயங்களை பேச போகிறார். உங்களுக்கு அண்ணனாகவும் தம்பியாகவும் மகனாகவும் உங்கள் வாழ்நாள் முழுக்க நான் உங்களோட இருப்பேன். இந்த பாதிப்பு வந்து எனக்கு மன ரீதியாக மிகப்பெரிய பாதிப்பு. பல நாட்கள் நான் தூங்கலை. நான் வெறும் மற்ற அரசியல்வாதி மாதிரி வாய் வார்த்தைக்காக நான் சொல்ல விரும்பல. ஒரு பாண்டு பத்திரம் கொடுங்க, நான் எழுதி கொடுக்குறேன். என்னுடைய வாழ்நாளில் உங்களுடன் கடைசி வரைக்கும் பயணம் பண்ணுவேன். எங்க அப்பா அம்மா எப்படி எஸ் ஏ சந்திரசேகர், சோபா சந்திரசேகரோ அது மாதிரி நீங்களும் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர். எங்கள் குடும்பத்தில் மொத்தம் வந்து மனைவி மக்களோடு சேர்த்து ஒரு 5-6 பேர் இருக்காங்கன்னா இந்த 41 குடும்பமும் என் குடும்பம் தான் அப்படின்னு மனமுருக அவங்களிடம் ஒரு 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 மன்னிப்பையும் ஒரு உறுதியும் கொடுக்கறதுக்காக தான் அவர் வந்து அவ்வளோ காத்துக்கிட்டு இருக்காரு. மற்றபடியெல்லாம் இதை வச்சு விஜய் அரசியல் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது.